ஒரு பக்கம் 2.0 படத்தோடைய போஸ்ட்பான் செய்திகள் வந்திருக்க நிலையில இன்னொரு பக்கம் vijay 61 படத்துடைய ரிலீஸ் தேதியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 2.0 கரெக்டா போஸ்ட்பான் ஆகிறதுக்கும் ilayathalapathy விஜயோட 61வது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கு. ஏன்னா தீபாவளி அன்னைக்கு தான் ilayathalapathy விஜயோட 61வது படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ படம் அக்டோபர்ல ரிலீஸ் ஆகும். அண்ட் ஜூன் 22, கமிங் ஜூன் 22 நம்ம ilayathalapathy அவர்களுடைய பிறந்தநாள் இல்லையா, அன்னைக்கு அவருடைய அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை ரிலீஸ் பண்ண போறதாகவும் அண்ட் அதை தொடர்ந்து ஆகஸ்ட் மாதத்துல இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் இருக்கணும் இந்த படத்துடைய டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ Atlee இயக்கத்துல விஜய் ரெண்டாவது முறையா இந்த படத்துல நடிக்கிறாங்க. அது 3 கதாபாத்திரங்கள்ல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. படத்துல 3 ஹீரோயின்ஸ் இருக்காங்க. அப்பப்ப இந்த படத்தை பத்தின நிறைய செய்திகள் தகவல்கள் வெளியாகிட்டே இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணிருக்கு. ஸோ இப்போ இந்த படத்துடைய first look and audio launch and கடைசியா ரிலீஸ் இது மூணையும் எப்போ அப்படின்றத பீரியடாவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த படத்துடைய டீம். இந்த மாதிரியான நிறைய cinema updates தெரிஞ்சுக்க ஃபில்மி ஃபோக்கஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.